Hi friends, Nenjathai Killathe சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, சந்தோஷம் அபர்ணாவும் சேர்ந்து கௌதம் மதுமிதாக்கு ஃபர்ஸ்ட் நைட் ரூமை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா சந்தோஷ் அபர்ணா கிட்ட சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டோம்ல, ஆனால் கௌதம் நினைக்கும் போது தான் பாவமாக இருக்குதுன்னு சொல்ல ஏன்னு அபர்ணா கேட்குறாங்க. இல்லை, இந்த ரூம் ஃபுல்லாக பூவாக நம்ம டெக்கரேட் பண்ணியிருக்கோம், ஆனால் அவனுக்கு பூனாலே அலர்ஜி, என்ன பண்ணுறதுக்குன்னு சந்தோஷ் கேட்க, அதெல்லாம் மதுமிதா கூட இருக்கும்போது அவனுக்கு எந்த அலர்ஜியும் வராதுன்னு அபர்ணா சொல்கிறாங்க. அதுவும் சரிதான், பொண்டாட்டி கூட இருந்தால் வேற எந்த அலர்ஜியும் வராதுன்னு சந்தோஷ் கிண்டல் பண்ணுறாரு. அப்புறமா சந்தோஷ் கௌதம்க்கு கால் பண்ணுறாரு. கௌதமும் மதுமிதாவும் காரில் வந்துட்டு இருக்காங்க. டிரைவர் கௌதம் கிட்ட, சார் நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டோம்னு சொல்ல அதை கேட்டு மதுமிதாவும் கௌதமுமே பதட்டமாகறாங்க. அந்த நேரம் சந்தோஷ் கௌதம்க்கு ஃபோன் பண்ண பதட்டத்தில் கௌதம் ஃபோன் எடுக்கும்போது ஃபோன் கீழே விழுந்துருது. கீழே விழுந்த ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீக்கரில் ஆன் ஆகிருது. அதில் சந்தோஷ் கௌதம் கிட்ட ஃபர்ஸ்ட் நைட் ரூமை ரெடி பண்ணியிருக்கேன், இன்னைக்கு உனக்கு செம ஜாலி மச்சான்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் கேட்டு மதுமிதா என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. டேய் கொஞ்சம் பார்த்து பேசுடான்னு கௌதம் சொல்ல, நான் பார்த்து பேசுறதுக்கு என்னடா இருக்குதுன்னு அவர் ஃபர்ஸ்ட் நைட் ரூமை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. கௌதம் மதுமிதா கிட்ட ஒரு நிமிஷங்கன்னு சொல்லிட்டு கீழே விழுந்த ஃபோனை கஷ்டப்பட்டு எடுத்துட்டு காரை விட்டு இறங்கி வெளியே வராரு. நண்பா லைன்ல இருக்கியா நண்பான்னு சந்தோஷ் கேட்க கௌதம் சந்தோஷ் கிட்ட கோவப்படுறாரு. டேய் யார் பக்கத்துல இருக்கான்னு தெரிஞ்சு பேச மாட்டியான்னு கேட்க, ஏன் பக்கத்துல அபர்ணா இருக்கா, அவளுக்கு தெரிஞ்சுதான் நான் பேசுறேன்னு சந்தோஷ் சொல்றாரு. டேய் ஏன் பக்கத்துல மதுமிதா இருக்கா, ஃபோன் கீழே விழுந்து அது ப்ளூடூத்ல கனெக்ட் ஆயிடுச்சுது, எல்லாத்தையும் அவ கேட்டுட்டான்னு கௌதம் சொல்ல, ஓ எல்லாத்தையும் மதுமிதா கேட்டுட்டாங்களா, நல்ல விஷயம் தானே நண்பா, இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுதுன்னு அவங்களுக்கும் தெரியதானே செய்யும்னு சந்தோஷ் சொல்ல, திரும்ப திரும்ப நீ அதையே சொல்லிட்டு இருக்காதடான்னு கௌதம் டென்ஷன் ஆகுறாரு. சரி சீக்கிரம் வா நண்பா, உனக்காக நானும் அபர்ணாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், நீ வந்துட்டா உங்களை விஷ் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம்னு சந்தோஷ் சொல்றாரு. மதுமிதாவும் கௌதமும் ஹோட்டலுக்குள்ளே வராங்க. அவங்கள மேனேஜர் welcome பண்ணி உள்ளே அனுப்புறாரு. அடுத்ததாக அபர்ணாவும் சந்தோஷம் கையில் பொக்கேயோட வந்து அவங்கள விஷ் பண்ணுறாங்க. அப்புறம் நண்பா ரூம் ஃபுல்லாக நான் சூப்பராகவே டெக்கரேட் பண்ணிட்டேன், இனி நீ ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல இருந்து ரொமான்டிக் சீக்வன்ஸ்க்கு மாறிட வேண்டியதான்னு சந்தோஷ் சொல்ல, உனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்னு கௌதம் சொல்கிறாரு. கௌதம் பேசுறத புரிஞ்சுக்கிட்ட அபர்ணா, மதுமிதா நீங்க வாங்க நம்ம உள்ள போலான்னு சொல்லி மதுமிதாவுடைய கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்புறமா கௌதம் சந்தோஷ் கிட்ட, டேய் உனக்கு வெக்கமாவே இல்லையாடா, அவ முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் பேசுறேன்னு கேட்க, இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன நண்பா இருக்குது, நடக்க போறது தானே நான் சொன்னேன், அது மட்டும் இல்லை இதுல நான் உன்னை விட சீனியர், எந்த சந்தேகமா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுக்கோன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடான்னு கௌதம் சொல்றாரு. சரி நண்பா நீ உள்ள போய் மது கிட்ட பேசிட்டுறீன்னு சந்தோஷ் சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீயும் என் கூட வா, அபர்ணாவும் கூட இருக்கட்டும், நீயும் நானும் பேசிட்டு இருக்கலாம். அபர்ணாவும் மதுமிதாவும் பேசிட்டு இருப்பாங்க. எப்படி என்னோட ஐடியான்னு கௌதம் கேட்க, ரொம்ப நல்லா இருக்குது நண்பா, விடிய விடிய நம்ம நாலு பேரும் உட்காந்துருந்து பேசிட்டு இருக்கலாம் சரியான்னு சொல்லி கௌதம ரூம்குள்ள அனுப்பிட்டு சந்தோஷம் அபர்ணாவும் கதவை சாத்திட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. ரூம்குள்ள வந்த கௌதமும் மதுமிதாவும் டெக்கரேஷனை பார்த்து சந்தோஷப்படுறாங்க.
சந்தோஷம் அபர்ணாவும் நல்லாவே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் நம்ம எதுக்காக கல்யாணம் பண்ணியிருக்கோங்கிற விஷயமே தெரியும். பாவம் அவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, வாங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லி மதுவை சோஃபால உட்கார சொல்கிறாரு. அப்புறமா பக்கத்தில் பெட்டில் கௌதம் வந்து உட்கார்றாரு. ரெண்டு பேருமே என்ன பேசுறதுக்குன்னு தெரியாமல் பார்க்குறாங்க. அப்புறமா கௌதம் மதுமிதா கிட்ட பசிக்குதா சாப்பிட்றீங்களான்னு கேட்க, இல்லை எதுவும் வேண்டாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நம்ம காஃபி குடித்தோம், அதுவே போதும்னு மது சொல்கிறாங்க. அது குடிச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுங்க, கண்டிப்பாக உங்களோட வயிறு பசிக்கும், உங்கள் வாய் எதை சொல்லலைனாலும் உங்களோட வயிறுக்கு பசிக்க தான் செய்யும்னு கௌதம் சொல்கிறாரு. அது எப்படிங்க நமக்கே தெரியாமல் நம்மளோட வயிறு பசிக்கும்னு மதுமிதா கேட்க, அது அப்படிதாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். சரி நான் வேணா ஒரு பிளாக் காஃபி சொல்லட்டுமான்னு கௌதம் கேட்குறாரு. இல்லை வேண்டான்னு மதுமிதா சொல்ல, இல்லை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டே ஆகணும், நான் ஆர்டர் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி ரெண்டு பிளாக் காஃபி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. அடுத்த சீனில் விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே அந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா அபிஷேக் கிட்ட, சார் எவ்வளோ பெரிய கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் கேட்ட எந்த ஃபைலுமே எங்கள் டேபிளுக்கு இன்னும் வரல, இந்த ப்ராஜெக்ட்டுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ எங்கள் டேபிளுக்கு வரணும்னு சொல்ல, எடுத்துட்டு வரேன் சார்னு சொல்லிட்டு அபிஷேக் நிறைய ஃபைல்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை பார்த்து அவரோட ஃப்ரெண்டு அபிஷேக் கிட்ட வா கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்ல அபிஷேக்கும் போய் பேசுறாரு. டேய் இதெல்லாம் நம்ம கிரியேட் பண்ண ஃபேக் டாக்குமெண்ட்ஸ்டா, இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிட்டா பெரிய பிரச்சனையாயிரும், பேசாம நம்மளே உண்மையை சொல்லிடலான்னு அவரோட ஃப்ரெண்டு சொல்ல, நீ பேசாம அமைதியாயிரு, இதெல்லாம் பேசுற இடமா இது, அவங்க காதுல விழுந்தாச்சுன்னா என்ன ஆகுறதுக்கு, அவங்களுக்கு எந்த சந்தேகமும் வராம எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு அபிஷேக் உள்ள போறாரு. அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் எல்லாருமே அபிஷேக்கை பாக்குறாங்க. அடுத்த சீன்ல சகுந்தலாவும் லக்கியும் பேசுறதை காட்டுறாங்க. லக்கி சகுந்தலா கிட்ட, சக்கு நம்ம அவசரப்பட்டுட்டோமோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, என்ன நான் சொல்ற, நீ எதை பத்தி பேசுறேன்னு சகுந்தலா கேட்க, சக்கு நீயே நல்லா யோசிச்சுப்பாரு, இந்த கல்யாணம் நடக்கிறது வரைக்கும் எல்லாமே அந்த மதுமிதா விருப்பப்படி தான் நடந்திருக்கு, நம்ம நினைச்சது மாதிரி எதுவுமே நடக்கல, நாளைக்கு மதுமிதா நம்ம சொல்றதை கேட்டு நடப்பாளான்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு சொல்ல, அண்ணன் நீ இதை நினைச்சா கவலைப்படுற, இந்த கல்யாணமே நான் ஏற்பாடு பண்ணது, அந்த மதுமிதாவை செலக்ட் பண்ணதே நான் தான், அவ அந்த வீட்டுக்கு நாளைக்கு அடி எடுத்து வச்சதும் அவளோட வாழ்க்கையே மாறப்போகுது, அவளும் கௌதமும் சேர்ந்து தான் வாழ்வாங்க, ஆனா சந்தோஷமா வாழ மாட்டாங்க, டெய்லியும் சண்டையும் பிரச்சனையுமா தான் இருக்கும், அதை அவ வீட்டில் கூட சொல்ல முடியாம அவ தவிச்சிட்டு தான் ஒவ்வொரு நாளும் இருப்பா, அதுக்காகவே ஒவ்வொரு நாளும் நான் சொல்றதை கேட்டு அவ என் காலடியில தான் விழுந்து கிடப்பா, ஏன்னா அவ ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணுன்னு சகுந்தலா சொல்றாங்க. எனக்கு என்னவோ சரியா படல சக்கு, எதுக்கும் நீ கவனமா இருன்னு லக்கி சொல்றாங்க. அடுத்த சீன்ல அபர்ணா சந்தோஷ் கிட்ட, சரி சந்தோஷ் நம்ம கிளம்பலாமான்னு கேட்க, இனிதான் நம்ம இங்கே இருக்கணும், ஏன்னா எனக்கு கௌதமை பத்தி நல்லாவே தெரியும், கொஞ்ச நேரத்துல ஏதாவது மீட்டிங்னு சொல்லி இங்கேருந்து கிளம்பி போயிடுவான், அதனால கொஞ்ச நேரமாவது நம்ம இங்க இருக்கணும்னு சந்தோஷ் சொல்றாரு. அவர் பேசிட்டு இருக்கும்போதே ஒரு வெயிட்டர் ரெண்டு பிளாக் காஃபியோட போறாரு. எங்க த்ரீ டபுள் எயிட் ரூம்க்கா போறீங்கன்னு கேட்குறாரு.
ஆமான்னு அந்த வெயிட்டரும் சொல்ல, பாத்தியா பிளாக் காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கான், நீங்கள் இதை கொண்டு போய் வச்சுட்டு பால் எடுத்துகிட்டு வாங்கன்னு சந்தோஷ் சொல்கிறாரு. இல்லை சார், ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுதுன்னு அந்த வெயிட்டர் சொல்ல, அதெல்லாம் ஆகாமல் நான் பார்த்துப்பேன், நான் சொன்னது மாதிரி நீங்கள் போய் பால் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி சந்தோஷ் அனுப்பி வைக்கிறாரு. அடுத்த சீனில் மதுமிதா ஒரு ரோஸ் எடுத்து அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்த கௌதம் மதுமிதாவே பார்த்துட்டு இருக்காரு. அதை கவனித்த மதுமிதா எதுக்காக இப்படி பார்க்குறீங்கன்னு கேட்க, நான் உங்களை பார்க்கல, அதோ பாருங்கன்னு சொல்லி அந்த டேபிளை காட்டுறாரு. அதில் ஒரு கேக் இருக்குது. எனக்கு ரொம்ப பசிக்குது, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு சொல்லி அந்த கேக்கை கட் பண்ணி ஒரு பீஸை மட்டும் மதுமிதாக்கு கொடுத்துட்டு ஃபுல் கேக்கையும் அவரே சாப்பிட்றாரு. மதுமிதா கௌதமே பார்க்க இந்த எபிசோட் முடியுது.